அதாவது நமக்கே தெரியும், நம்ம thalapathy vijay அவர்கள் எனக்கு ஒரு சூப்பர் ஸ்டாராக மாறி இருக்காருன்னா அதற்கு மிக முக்கிய முதல் காரணம், முழு காரணம் அப்படின்னா இயக்குனரும் அவருடைய தந்தையுமான SA Chandrasekhar தான். ஆனால் அவருக்கும் விஜய்க்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பல வருடங்களாக பேச்சுவார்த்தையே கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் விஜயும் எஸ்ஏசியும் தனித்தனி வீடுகள் தான் வசிக்கிறாங்க அப்படிங்கிறத எஸ்ஏசியை பல முறை பல பேட்டிகளில் சொல்லிட்டாரு. இப்போது vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா அப்பாவையே ஒதுக்கி வச்சிட்டாரு, தன்னை வளர்த்தெடுத்த அப்பாவையே கவனிக்க மாட்டாரு, இவரெல்லாம் வந்து என்ன ஒரு பெரிய thalapathy தலைவர் அப்படிலாம் சொல்லி ஹேட்ரஸ் எல்லாம் வந்து பயங்கரமாக கிடைக்கிற கேப்பில் அவதூறுலாம் வீசுவாங்க. நம்ம எஸ்ஏசி கூட பார்த்தீங்கன்னா விஜயை என்கிட்ட இருந்து சில பேர் பிரிச்சிட்டாங்க. குறிப்பாக புஸ்ஸி ஆனந்தே பார்த்தீங்கன்னா அதில் முதன்மையானவர் விஜய்க்கு மருந்து வச்சிட்டாங்க, அவர் சொல்கிறப்படிலாம் கேட்கறதுக்கு அப்படின்னு சொல்லி பரபரப்பை ஏற்படுத்தினார். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட vijay அவர்கள் திடீர்னு தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இந்த பிரச்சனை இன்னும் சூடு பிடித்தது. அதாவது இது வரைக்கும் கூட ஒரு நடிகர் ஹீரோ அப்படின்னு ஒத்துக்கலாம். ஆனால் இப்போ ஒரு கட்சியின் தலைவர் 2026 தேர்தலை சந்தித்து நான் முதல்வராகணும் அப்படின்னு முதல்வர் வேட்பாளராக அவர் நிற்க போறாரு. ஸோ இந்த நேரத்தில் தன்னுடைய அப்பாவையே ஒதுக்கி வைத்தவருக்கு மக்கள் எப்படி ஓட்டு போடுவாங்க அப்படிலாம் வந்து பயங்கரமாக கேள்விலாம் எழுப்புனாங்க, விமர்சனம் பண்ணாங்க. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா யாருமே எதிர்பார்க்காத ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்ன அப்படின்னா, ஒரே ஒரு ஃபோட்டோ இந்த ஒட்டுமொத்த ஹேட்டர்ஸோட வாய் எல்லாத்தையும் அடைச்சிட்டார் நம்ம thalapathy vijay அவர்கள். அது என்ன ஃபோட்டோனா, தன் அப்பா SA சந்திரசேகரையும் தன் அம்மா சோபா சந்திரசேகரையும் அவங்களோட வீட்லேயே போய் பார்த்து நலம் விசாரிச்சிருக்காரு. இப்போ அவங்க கூட சேர்ந்து நின்றுருக்க அந்த அழகிய ஃபோட்டோ தான் பயங்கர வைரலாயிட்டு இருக்கு. ஸோ அவருடைய தந்தை எஸ்ஏசி அவர்கள் ஏற்கனவே உடல் நலம் சரியில்லாத போது கூட பார்த்தீங்கன்னா vijay வந்து பார்த்தாரு, அந்த ஃபோட்டோ வைரலாச்சு. இப்போ மீண்டும் பல மாதங்களுக்கு பிறகு தன் தந்தையை குறிப்பாக அவர் விசாரிக்க வந்து அந்த ஃபோட்டோ வைரல் ஆனதால் vijay அவர்கள் என்றைக்குமே அப்பாவை ஒதுக்கி வைத்ததில்லை, கருத்து வேறுபாடு தான் இருந்துச்சே தவிர அவருடைய பாசம் அப்படியே தான் இருக்குது அப்படிங்கிறத நிறுவனம் செஞ்சுட்டாரு அப்படின்னா vijay ரசிகர்லாம் சந்தோஷப்படுறாங்க. அதே மாதிரி விஜய்க்கு இன்னொரு கோரிக்கையும் வச்சுருக்காங்க. என்ன அப்படின்னா, ஏற்கனவே அவருடைய மனைவி சங்கீதாவுக்கும் அவருடைய மகள் மகன் இவங்க கூடயும் vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா கருத்து வேறுபாடால் பிரிஞ்சிருக்காரு அப்படிங்கிற ஒரு வதந்தி போயிட்டு இருக்கு. ஸோ அந்த வதந்தியை பொய்யாக்குற மாதிரி அவங்க கூடையும் ஒரு ஃபோட்டோ எடுத்து தயவு செஞ்சு பகிருங்கண்ணா அப்படின்னு ரசிகர்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ vijay அவர்கள் அதற்கு என்ன பதில் சொல்ல போறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.